உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் என்று நமக்கு போதித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துங்கள். உண்மையே பேசுங்கள். வேதவசனம் பற்பல காரியங்களில் நம்மை எச்சரித்து உணர்த்துகின்றது. நாம் தவறுகள் செய்தல் கூடாது. அதே வேளையில் தவறு செய்கிறவர்களுக்கு துணை நிற்கவும் கூடாது. கிபி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்த ஜான் ஃபிஷர் தீமைகளுக்கு எதிராக எதிர்த்து நின்றவர். அப்போதைய அரசன் ஹென்றி எட்டு சில தீமையான முயற்சிகளை துணிந்து செய்ய முற்பட்டான். அவன் தன் மனைவியை தள்ளிவிட்டு வேறொரு பெண்ணை விவாகம் செய்ய தீர்மானித்தான். இதற்கு பலர் உடன்பட்ட கருத்து கூறினாலும் ஜான் ஃபிஷரோ முற்றிலும் எதிர்த்து நின்றார். அரசனின் தவறை சுட்டிக்காட்டினார். தவறு செய்பவர் அரசனாயினும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் உறுதியாய் இருந்தார். இதனால் ஹென்றி எட்டு தன் அரசன் தானே அரசுக்கும் மதத்திற்கும் தலைவன் என்று தன்னை பிரகடனப்படுத்தினான். எனவே தனக்கு கீழ்ப்படியாத எவரையும் கொலை செய்ய துணிந்தான். ஃபிஷர் இவ்வறிவிப்பால் சிறைப்பிடிக்கப்பட்டார். அரசனுக்கு கீழ்ப்படியும் வரை சித்திரவதைகள் செய்யப்பட்டார். ஆனால் போதகரான இவரோ கிறிஸ்துவின் போதகத்தை தள்ளிவிட மறுத்துவிட்டார். உண்மையை உண்மையென்றும் தவறுகளை திறம்பட சுட்டிக்காட்டியும் தன் தெய்வீக தன்மையை வெளிப்படுத்தினார். அது ஒரு அதிகாலை வேளை. திடீரென ஒரு அறிவிப்பு ஜான் ஃபிஷருக்கு கொடுக்கப்பட்டது. காலை ஐந்து மணிக்கு தூக்கு தண்டனை என்பதே அச்செய்தி. பதட்டமோ பயமோ இல்லாமல் தன் வேத புத்தகத்தை திறந்தார் ஃபிஷர். ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்தார். இறைவனுடைய செயல்களை எண்ணி புகழ்ந்தார். இரண்டு மணி நேரங்கள் நிம்மதியாக படுத்து உறங்கினார். இறைவனின் சித்தத்திற்கு தன்னை கையளித்தார். தூக்கு மேடைக்கு செல்லும் போது கையில் வேத புத்தகமே அவர் துணையானது. உடல் தூக்கில் தொங்க உயிரோ தன்னை தந்த இறைவனிடம் சென்றது. அன்பரே, எந்த நிலையிலும் சத்தியத்திற்காக நிலைத்து நிற்க நாம் தீர்மானிப்போமா? நம் ஜீவியத்தில் தேவனை முதன்மையாக வைத்தால் நமக்கு நேரிடும் எப்படிப்பட்ட தீமையை குறித்தும் நாம் பயப்பட வேண்டியதில்லை என்று வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள் இவைகள். ஆண்டவரே, உம்மை சார்ந்து உமக்குள் நிலைத்திருந்து பரலோக இன்பம் பெற என்னை நடத்தியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.